பாமக கூப்பிட்டுருக்கலாம். கட்சி ரீதியாக அரசியல் ரீதியாக நமக்கு மாற்று கருத்துக்கள் இருக்கலாம். பேதம் இல்லாமல் நீங்கள் அழைத்திருந்தால் நீங்கள் கௌரவிக்கப்பட்டிருப்பீர்கள். ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு. இப்போ ஸ்டாலின் அவர்கள் சந்தித்த தொல் திருமா அவர்கள் எதுவும் கேட்கலையா? இது வந்து பொதுமக்கள் பிரச்சனை, சமூக பிரச்சனை. மது ஒழிப்பு அப்படிங்கிறது மது எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த கட்சிக்காரரும் சொல்ல மாட்டாங்க. பிஜேபி கூட சொல்லாது. அப்போ நீங்கள் அவங்களையும் கூப்பிட்டுருக்கலாம், தப்பு இல்லை. மது ஒழிப்பு மாநாடு அக்டோபர் 2ஆம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் சார்பில் நடைபெறுகிறது. இது மது ஒழிப்பு மாநாட்டுக்கு வந்து அதிமுககாரர்கள் திமுககாரர்கள் கலந்து கொள்ளலாம் அப்படின்னு அவங்க ரெண்டு பேருக்கும் தொல் திருமாவளவன் அவர்கள் அழைப்பு கொடுத்துருக்கார். இது வந்து பொதுவான நிகழ்ச்சியா இல்லை விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் சார்பில் மட்டுமே நடத்தக்கூடிய நிகழ்ச்சியா அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் சார்பில் நடத்துகின்ற மது ஒழிப்பு மாநாடு அப்படின்னா அவங்க யாரை கூப்பிட்றாங்களோ அவங்கள தான் கலந்துக்க முடியும். மற்றவங்களாம் கூப்பிடலாம் சொல்ல முடியாது. அதே நேரத்தில் இல்லை, இது வந்து மக்களுக்கான ஒரு விழிப்புணர்வு மாநாடு, இது எல்லா அனைத்து கட்சிக்குமான ஒரு மாநாடு அப்படின்னு ஒரு தொலைநோக்கு பார்வையில் பொது நோக்கத்தோட இந்த நிகழ்ச்சியை இவர் நடத்துகிறார்கள் என்றால் கட்சி பேதமின்றி, சாதி பேதமின்றி, இன பேதமின்றி, மத பேதமின்றி எல்லாரையும் கூப்பிட்டுருக்கணும். மது என்பது ஒரு மிகப்பெரிய சமூகத்தை அழிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கிருமி. இதுக்கு வந்து நீங்கள் எல்லாரையுமே கூப்பிடலாம், தப்பு கிடையாது. பாமக கூப்பிட்டுருக்கலாம். ஏன்னா அவங்க மதுக்காக பல ஆண்டு காலம் அவங்க தான் குரல் கொடுத்துட்டுருக்காங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. கட்சி ரீதியாக அரசியல் ரீதியாக நமக்கு மாற்று கருத்துக்கள் இருக்கலாம். ஆனால் மதுவை ஒழிக்க வேண்டும் என்கின்ற கொள்கையிலே அவங்க வந்து திடமாக இருக்கிறாங்க. அவங்கள கூப்பிட்டுருக்கலாம், தப்பு இல்லை. கலந்துக்கலாம் அப்படிங்கிறத விட கூப்பிட்டீங்கன்னா அவ்வளோ மரியாதை உங்களுக்கு தான் கௌரவம். எப்போவுமே நம்மளை வந்து ஒருத்தர் எதிரி அப்படின்னு நினைக்கிறான்னா அந்த எதிரிகிட்ட போய் தாம்பாள தட்டை வச்சு வீட்டில் விசேஷத்துக்கு வந்துடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா வராமல் இருப்பாங்களா? மொத ஆளாக அவங்க தான் வந்து நிற்பாங்க. இதுதான் நம்ம தமிழர் பண்பாடு. இந்த விஷயத்தில் நீங்கள் வந்து அதாவது ஒரு ஈகோ பார்க்காம ஏற்கனவே பத்திரிகை கொடுத்து மருத்துவர் ராமதாஸ் கிட்ட போய் நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னா நீங்கள் இன்னைக்கு மிகப்பெரிய தலைவனாக போற்றப்பட்டிருப்பீர்கள். மரியாதைக்குரிய தொல் திருமாவளவன் அவர்கள், நீங்கள் ஒன்றும் தெரியாதவர் இல்லை, உலக அரசியல் தெரிஞ்சவர், இந்திய அரசியல் தெரிஞ்சவர், நல்லா படித்தவர், சாதாரண ஆள் கிடையாது. ஆனால் டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கும் உங்களுக்கும் நல்ல பரிச்சயம் உண்டு. அது எங்களை போன்ற ஆட்களுக்கு தெரியும். இதில் வந்து பேதம் இல்லாமல் நீங்கள் அழைத்திருந்தால் நீங்கள் கௌரவிக்கப்பட்டிருப்பீர்கள். பிஜேபியை கூப்பிடுங்க, நம்ம கூட தான் பிஜேபி பிடிக்காது தான். விடுதலை சிறுத்தைகள், திமுக, இந்த மாதிரி இஸ்லாமியர்கள், இவங்களுக்கெல்லாம் பிஜேபியை பிடிக்காது தான். ஆனால் நாம் எடுத்து வைக்கின்ற நிலைப்பாடு என்ன? மது ஒழிப்பு. மது ஒழிப்பு அப்படிங்கிறது மது எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த கட்சிக்காரரும் சொல்ல மாட்டாங்க, பிஜேபி கூட சொல்லாது. அப்போ நீங்கள் அவங்களையும் கூப்பிட்டுருக்கலாம், தப்பு இல்லை. இது வந்து சமூகத்திற்காக குரல் கொடுக்கின்ற ஒரு மகாநாடு என்பதால் அவங்களையும் கூப்பிட்டுருக்கலாம். அதனால் நீங்கள் தான் பெருமைப்படுவீர்கள். உங்களுக்கு தான் எல்லா கிரெடிட்டும், எல்லா புகழும் உங்களுக்கு தான். கமலஹாசன் கூப்பிட்டுருக்கலாம், நாம் தமிழர் கட்சி சீமானை கூப்பிட்டுருக்கலாம், இப்போ புதியதாக கட்சி தொடங்கி இருக்கின்ற தம்பி விஜயை கூப்பிட்டுருக்கலாம். தப்பு கிடையாது. கூப்பிட்டா எல்லா பெருமையும் உங்களுக்கு தான் வந்து சேர்ந்துருக்கும். எல்லா கட்சிக்காரரும் ஆடி போயிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் என்கின்ற கட்சி கோலோச்சி நின்றுருக்கும் இந்த பிரச்சனையில். ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, இதெல்லாம் வந்து இப்போ ஸ்டாலின் அவர்கள் சந்தித்த தொல் திருமா அவர்கள் எதுவும் கேட்கலையா? துண்டு போட்டு மரியாதை நிமித்தமாக சொல்லியிருக்காரு, மாநாட்டுக்கு வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதன் பிறகு முக்கிய தலைவர்கள் இருவரை அனுப்புவதாக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வாக்குறுதி கொடுத்திருக்கின்றார்கள். அதிமுககாரங்களாம் வரேன்னு சொல்லியிருக்காங்களாம். போதாதா? இது போதாதுன்னு நினைக்கிறீங்களா? போதாது. நீங்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டுருணும். எல்லாத்தையும் கூப்பிட்டாதான் நீங்கள் செய்கின்ற இந்த நிகழ்ச்சி உண்மை என்று நம்பப்படும். இது அரசியலுக்காக செய்யப்படுவதல்ல அப்படிங்கிறது பரவலாக எல்லா மக்கள் மனதிலையும் போய் மையம் கொண்டிருக்கும். அதிமுக திமுக அப்படின்னா நாளைக்கு ஏன்னா அரசியலில் எது வேணாலும் நடக்கும், எந்த நிமிஷம் எங்கே வேணாலும் யார் வேணாலும் போவாங்க. நாளைக்கு அதிமுக கூட்டணியில் கூட நம்ம விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது அரசியல் சகஜம். ஸோ அதன் அடிப்படையில் அதிமுக கூப்பிட்டீங்களா?
இப்போ வந்து திமுக கூட்டணியில் இருக்கிறதுனால திமுக கூப்பிட்டுருக்கீங்க. மற்றவங்களாம் வந்து கலந்துக்கலாம் அப்படின்னா அது எப்படிங்க வந்து கலந்துப்பாங்க சொல்லுங்கள்? எங்கள் வீட்டில் கல்யாணம் வேணா வந்து கலந்துக்குங்க அப்படின்னா வருவானா எவனாவது? தப்பு இல்லை, அது வாங்கன்னு அழைக்கணும். இது வந்து பொதுமக்கள் பிரச்சனை, சமூக பிரச்சனை. காலம் காலமாக, ஆண்டாண்டு காலமாக இந்த தமிழ் மக்களை, இந்த நாட்டு மக்களை, உயிர்களை வாங்கி கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் உயிர் போகிறது, ஒரு பக்கம் பணமிழப்பு. இப்படி சமூகத்தை சுரண்டி கொண்டிருக்கின்ற இந்த மதுவை ஒழிப்பதற்கு நீங்கள் ஒரு நிகழ்ச்சி செய்கிறீர்கள் என்றால் எல்லாரையும் கூப்பிட்டுருக்கணும். எல்லாரையும் கூப்பிட்டுருந்தீங்கன்னா மிகப்பெரிய திருவிழா கோலமாக இந்த நிகழ்ச்சி நடந்திருக்கும். நீங்கள் வந்து மிகப்பெரிய மனிதராக அனைவர்களாலும் போற்றப்பட்டிருப்பீர்கள். டாக்டர் ஐயா ராமதாஸே உங்களை வந்து சூப்பர்னு பேசியிருப்பார். ஏன்னா பேசாமல் இருக்க முடியாது. இது அரசியல் பண்ணுற இடம் இல்லை, சமூக பிரச்சனை, நாட்டு மக்கள் பிரச்சனை, ஒவ்வொரு குடிமகனுக்கும் ஏற்படுகின்ற தொல்லை இது. ஒவ்வொரு பெண்களும் பாதிக்கப்படுகின்றார்கள் இந்த நாட்டிலே சாராயத்தினால். எப்பேற்பட்ட பிரச்சனை நீங்கள் கையில் எடுத்திருக்கீங்க, சமூக பிரச்சனை அப்படின்னா நீங்கள் எல்லாரையும் கூப்பிட்டுருக்கணும். அரசியல் ரீதியாக கூப்பிட்டுருக்கணும், மற்றபடி இயக்கங்கள், பொது இயக்கங்கள் அவங்களும் கூட கூப்பிட்டுருக்கலாம், தப்பே கிடையாது. அப்படியெல்லாம் யாரையும் கூப்பிட்டுருக்காதீங்க. நாங்கள் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் சார்பாக நாங்கள் மகான் நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லிடுங்க. வரவங்களாம் வரலாம், அப்படிலாம் மேம்போக்கெல்லாம் பேசக்கூடாது. திமுக கூப்பிட்டுக்கூடாது, அண்ணா திமுக கூப்பிட்டுக்கூடாது. அப்போ இதில் வந்து அரசியல் இருக்குன்னு எல்லாரும் சாதாரண கணக்கு போட்டுருவாங்க. ஆக அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஆனால் எல்லாம் தெரிஞ்சும் நம்ம சில நேரத்தில் கோட்டை விட்டுடுறோம், அரசியல் ரீதியாக கோட்டை விட்டுடுறோம். இதெல்லாம் பார்த்துக்குங்க. உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுற நிலவில நாங்கள் இருக்கிறோம் அப்படிங்கிறத நினைக்கும் போது எங்களுக்கு வருத்தமாக தான் இருக்குது. ஏன்னா எல்லாமே நீங்கள் எல்லாமே தெரிஞ்சவர் நீங்கள் அப்படின்னும் பொழுது நீங்கள் வந்து அடுத்தவர்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடியவர்கள். அதே போன்று அறிவுரை கேட்கலாம், தப்பு கிடையாது. யாருக்கிட்ட என்ன தகுதி இருக்கிறது, எந்த குணம் இருக்கிறது யாருக்கும் தெரியாது. அவங்கள பேச விட்டு பார்த்தா தான் தெரியும். ஸோ இந்த மகாநாடு எங்களை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் வந்து ஒரு பொதுப்படையாக இருக்கிறவங்க, எந்த கட்சியும் சார்பு இல்லாத பேசுகிறவங்க அப்படின்னும் போது எங்களுக்கு கொஞ்சம் வருத்தம் தான். எல்லாத்தையும் கூப்பிட்டுருந்தீங்கன்னா நல்லா இருந்திருக்குமே. அப்போது ஆளுங்கட்சிக்காரர்கள் கொஞ்சம் யோசிப்பாங்க, டாஸ்மாக்கை ஒழிச்சிடலாமோ, டாஸ்மாக்கை எடுத்துடலாமோ, அப்படி ஒரு எண்ணத்தை உருவாக்கியிருக்கும். மீண்டும் இன்னொரு சமூக பிரச்சனையை நீங்கள் கையில் எடுத்து மகாநாடு போன்ற நிகழ்ச்சி நடத்துவீர்களேயானால் அனைத்து தரப்பினரும் அழைத்து நடத்துங்கள். இதுதான் சால சிறந்தது.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.